பேசிக்காக இந்த மேடையை வந்து நான் ஒரு நன்றி சொல்கிற மேடையாகவே நான் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இருக்கேன் ஏன்னா எஸ்பி சக்திவேல் சார் பேசின மாதிரி முதல்ல வந்து ஒரு கேரக்டருக்கு நம்ம வந்து தேர்ந்தெடுக்கப்படுறோம் அப்படிங்கும்போது அது ஏன் அப்படிங்கிற பல கேள்விகள் ஏன் நம்ம தேர்ந்தெடுக்கப்படுறோங்கிறத விட எனக்கு நிறையா கேள்விகள் எப்பயுமே இருந்திருக்கு ஏன் நம்ம இதுக்கு தேர்ந்தெடுக்கப்படலை பல படங்களை பார்க்கும்பொழுது ஏன் இதில் நான் நடிக்கலை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து பல நேரங்களில் அந்த கேள்வியாக வந்திருக்கு ஸோ எதுனால அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இதே மேடையில் இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு கடந்த நாலு அஞ்சு வருஷங்களில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு இருபதாவது தடவை நான் இதே மேடையில் ஏன்னா ஆடியோ லான்ச்சுங்கிறது ப்ரெஸ் மீட்டுங்கிறது பல இடங்களில் நடக்கும் நமக்கே தெரியும் இந்த இடத்துல இதே மேடையில் நீ உங்களுக்கே தெரியும் ஒரு பதினஞ்சு இருபது தடவை நான் பேசியிருப்பேன் ஆனால் எப்பயுமே வந்து அந்த ஒவ்வொரு படத்துக்கும் நம்ம வந்து போடுற எஃபர்ட் வந்து அதே தான் இப்போ தலைவன் தலைவியில் நான் வந்து ஒரு சீன் நடிச்சிருந்தாலும் அந்த ஒரு சீனும் எனக்கு முதல் நாள் ஷூட்டிங் நான் போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கோடு தான் நான் போகிறேன் நான் மட்டும் இல்லை எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கக்கூடிய நல்ல நடிகர்கள் அனைவருமே இப்படி தான் போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படி போகும்போது எல்லா படத்தை பத்தியும் நம்ம சொல்ல முடியாது இந்த படத்துல வந்து நமக்கு நல்ல கதாபாத்திரம் கிடைச்சிருக்கு இது வந்து ஒரு நல்ல படம் இது நல்ல கதாபாத்திரம் பிளஸ் அது ஒரு நல்ல படம் ரெண்டுமே நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த படம் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ராஜவேல் அவர்கள் அவருக்கு மட்டுமே வந்து இந்த தேங்க்ஸ் வந்து உரித்தானது அப்படின்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ தட்லாமை கை பரவாயில்ல ஏன்னா ஒரு ப்ரொடியூசரை வந்து கன்வின்ஸ் பண்ணுறது இன்னி வரைக்கும் எனக்கு வந்த அனைத்து கதாபாத்திரங்கள் எனக்கு மட்டும் இல்லை எனக்கு தெரிஞ்ச சினிமாலேயே வந்து கதாபாத்திரங்கள் வருதுன்னா பாலிவுட்டில் வந்து ஒரு காஸ்டிங் டைரக்டர்ஸ்னு இருக்காங்க அந்த மாதிரிலாம் இங்கே வந்து பெருசாக வரல ஒரு இயக்குனருடைய மைண்டில் அவர் எழுதும்போதே சில கதாபாத்திரங்கள் இவங்க பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு எழுதி அது சில நேரங்களில் ப்ரொடக்ஷன் லெவலில் வரும்போது இவங்க பல காரணங்களால நம்ம வந்து அவாய்ட் ஆகும் ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு பட்ஜெட்டாக இருக்கலாம் வேறு ஏதாவது நம்ம டேட்ஸாக இருக்கலாம் இல்லை வந்து இவங்க இதுக்கும் இதுக்கும் சூட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம் ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தில் ஒரு தங்கு தடையின்றி இந்த கேரக்டர் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப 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 நன்றி அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் எல்லா இடத்துலையும் நான் சொல்ல சொல்ல முடியாத ஒரு இடத்துலையும் நான் இருந்திருக்கேன் நம்மளே படத்தை பார்த்துருப்போம் ஆனால் வந்து நமக்கு இது எப்படி வருங்கிற டவுட் இருக்கும் ஆனால் ரொம்ப வித் வெரி லாட் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் ஐ கேன் சே திஸ் இஸ் அ குட் ஃபிலிம் ஏன்னா அதுக்கு வந்து அடுத்து நான் வந்து சக்திவேல் சாருக்கு தான் நன்றி சொல்லணும் ஏன்னா குட் நைட்டை நான் பார்க்கும்போது நான் நினச்சேன் திஸ் எ குட் ஃபிலிம் அண்ட் அது உடனே அவர் பேர் வந்து யார் அப்படிங்கும்போது இவர் தான் அதுக்கு க்ரியேட்டிவ் போது ஹி ஹேஸ் அன் ஐ ஃபார் குட் ஃபிலிம்ஸ் அப்படிங்கும்போது அதே ஒரு அந்த ரசனையோட தான் அவர் வந்து இந்த படம் அவரோட ஒவ்வொரு படங்களும் அவர் வந்து எதெல்லாம் எடுத்து பண்றாரோ அதெல்லாமே வந்து நல்ல ப்ராஜெக்ட்ஸா இருக்கு அந்த வகையில வந்து இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப அழகான ஒரு சிறப்பான ஒரு கொஞ்சம் ஆடியோ வைங்க ப்ளீஸ் கேக்குதா அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் சார் அவர்களோட வந்து உங்களுக்கே தெரியும் நூறு நாள் ஓடிய வருத்தப்படாத வாலிபர் சங்கமில் நான் வந்து ஒரு அவருடைய வளர்ச்சி அங்கேருந்து இன்னி வரைக்கும் நான் மதராசிலையும் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஸோ அந்த வளர்ச்சி வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அதாவது சின்னதாக இருந்த இந்த லெவலில் இருந்த ஒரு படத்தை பெரிய படமாக ஆக்கின அந்த நன்றி வந்து அவரை உரித்தானது அதுக்கு சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு நன்றி அப்புறம் ப்ரொடியூசர் இந்த நண்பர் அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கெலாம் அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது வேர் சம்படி வில் அவங்களோட லைஃப் சேவிங்ஸை ஒரு படத்துக்கு போடுவாங்க அப்படின்னா உண்மையிலுமே எல்லோரும் நண்பர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டாங்க ஆனால் இந்த நண்பர் அவர் வந்து அவரும் அவருடைய மனைவியும் சிங்கப்பூரில் அவங்க வந்து ஏர்ன் பண்ண என்டையர் லைஃப் சேவிங்ஸை இந்த படத்தில் போட்டிருக்காங்க ஒரு நண்பருக்காக ஏன்னா மூணு பேருமே வந்து கிளாஸ்மேட்ஸ் ஸோ அது ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்றதெல்லாம் ஆனால் இந்த அளவுக்கு கிளாஸ்மேட்ஸாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு வெரி பேட் பங் சாரி ஸோ ரியலி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ஒரு ஒரு என்விக்குரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் அண்ட் தொடர்ந்து உங்களுடைய படம் எப்படி இருந்தாலும் என் பெரிய சக்ஸஸ் அடைஞ்சும் ஐ மீன் அடையும் கண்டிப்பாக பியாண்ட் ஆல் தட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நீடித்து இந்த வாழ்நாள் முழுக்க இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ப்ரேயர் அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து எல்லோரும் வந்து காளியை பற்றி பேசுவாங்க ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு இந்த படத்துக்கு இன்னொரு ஒரு நன்றி நான் சொல்லி ஆகணும் ஏன்னா முதல் தடவை எனக்கு வந்து ஒருத்தர் நான் கதை கேட்டேங்க நீங்கள் வந்து நீங்களும் கேளுங்கள் ஏன்னா உங்களை தான் வந்து டேரக்டர் நினச்சிருக்காரு இந்த கேரக்டருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து காளியவர்கள் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பல படங்களில் நாங்களே ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம் பட்டியல்ல ராட்சசன் வேலைக்காரன் போன்ற பல படங்களில் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து காம்பினேஷன்லேயும் நடிச்சிருக்கோம் காம்பினேஷன் இல்லாமல் நடிச்சிருக்கோம் சூரரை போட்டு பல படங்கள் சொல்லலாம் ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஒரு படத்தில் தான் வந்து ஒரு த்ரூ அவுட்டாக ஒரு நிறையா சீன்ஸ் வந்து சேர்ந்து நடிக்க ஒரு இது கிடச்சிது அண்ட் அஃப்கோர்ஸ் அவர் வந்து வாராவாரம் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலத்தில் வந்து ஒரு எஸ் வி ரங்காராவ் வி கே ராமசாமி அப்படிங்கிற மாதிரி மெட்ராஸ் மேட்டினியாக இருக்கட்டும் அதுக்கப்புறம் இப்போ வந்து த தலைவன் தலைவிலே நல்ல ஒரு ரிவ்யூஸு இந்த வருஷம் இந்த வாரம் அடுத்து இந்த படம் அது அடுத்த வாரம் ஐ ஷோர் திர் இஸ் சம்திங் இன் ஸ்டோர் ஸோ அந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவரும் வந்து தன்னுடைய அதாவது தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக அது நாட் ஓன்லி அஸ் அ கேரக்டர்னு இல்லாமல் அவர் வந்து இஸ் பிகம் அ லீட் அண்ட் வெரி ஹாப்பி தட் காளி வெங் தர்ஷன் அண்ட் காளி வெங்கட் அப்படின்னு போட்டு வருதுங்கிறது அஸ் அ ஃப்ரெண்ட் எனக்கு அம் வெரி ப்ரவுட் காளி அஃப்கோர்ஸ் தர்ஷன் இவங்க வந்து ச இவர் சொன்ன மாதிரி பாய் நெக்ஸ்ட் டோர் அப்படிங்கிறத விடவை நான் வந்து எப்படி பார்க்குறேன்னா அவர் லுக்ஸு அதெல்லாம் வந்து அஃப்கோர்ஸ் ஹீ டால் ஹீஸ் ஹேண்ட்ஸம் ஹி லுக் ஸ்மார்ட் அண்ட் இது குட் இது எல்லாமே ஆனால் ஒரு ஏர்னஸ்ட்னஸ் இருக்கணும் ஒரு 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 அதாவது அவர் நான் சொல்கிற ஒரு உண்மையான ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து நடிக்கும்போது ஒரு ஒரு படத்துலையும் ஃபஸ்ட்டு டே நான் வந்து ஷூட்டிங் போகிற மாதிரியே ஒரு ஃபீலில் நடிக்கிற ஒரு ஏர்னஸ்ட்டாக நான் இதை இன்றைக்கி ப்ரூவ் பண்ணுவோம் இந்த இடத்துல நான் வந்து என்னோடய இதை ஸ்கில்லை காட்டணும் என் க்ராஃப்டை காட்டணும் அப்படிங்கிற ஒரு தேடல்லையே இருக்கக்கூட ஒரு நடிகர் தர்ஷன் அவர்கள் அதுக்கு வந்து அவருக்கு வாழ்த்துக்கள் இந்த பணம் வந்து அவருக்கு நெக் உண்மையிலுமே ஒரு ஒரு லீக் நெக்ஸ்ட் லீக்கு அவரை வந்து எடுத்து எடுத்து கொண்டு எடுத்து கொடு என்னையான் உலர் எடுத்து கொண்டு போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது நான் தான் உலர் நான் தான் உலர் அஃப்கோர்ஸ் அப்புறம் வந்து ஹர்ஷா பைஜூ கொஞ்சம் டைம் எடுத்துக்க ஒரு டூ மினிட்ஸில் முடிச்சிடுறேன் அர்ஷா பெய்ஜூ அவங்களுக்கு வந்து ஒரு டெபியூ அவங்கள்ட்ட ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம் எல்லாேருக்கும் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடரி டெபியூ வந்து கிடைக்காது அப்படின்னு ஸோ ஐ திங்க் ஷி இஸ் வெரி லக்கி அவங்களும் லக்கி இந்த படத்துக்கும் அவங்க வந்து ரொம்ப லக்கியாக அமைவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ கங்க்ராட்ஸ் அர்ஷா அண்ட் அப்துல்லி அஃப்கோர்ஸ் அவருக்கும் இவ அவர் சொன்ன மாதிரி ஹிஸ் டிஸ்கிரிப்ஷன் இஸ் தட் யூனோ எல்லா படத்துலேயுமே நல்ல ஒரு அவர் வந்தால் ஒரு இம்பாக்ட்ஃபுல்லா அந்த ரோலை வந்து அவர் பண்ணிவிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் அண்ட் அஃப்கோர்ஸ் எங்களுடைய குழந்தையாக நடிச்சிருக்கிற கென்ரிக் அவரை வந்து மேடைக்கு ஏன்னா சின்ன குழந்தையா இருக்கிறதுனால கூப்பிடல பட் ஆஃப்கோர்ஸ் ஹீ ஹஸ் பர்ஃபார்ம்ட் எக்ஸ்ட்ராடினரிலி வெல் இதை நீங்கள் இன்றைக்கி சொல்ல மாட்டீங்க ரெண்டு நாளில் வந்து நீங்கள் படத்தை பார்க்கும்போது ஊடக நண்பர்கள் தொடர்ந்து அவர் வந்து அடுத்து சூர்யா சரோட அடுத்த படத்தில் நடிக்கிறாரு நிறையா குட் லைன் அப் ஆஃப் ஃபிலிம்ஸ் ஹி ஹேஸ் ஐம் ஹோப்பிங் தட் ஹி ஹேஸ் அ கிரேட் ஃப்யூச்சர் அஃப்கோர்ஸ் டிஓபி சதீஷ் அவர்கள் அப்புறம் ஒவ்வொருத்தரும் நான் சொல்கிறது டைம் எடுத்துக்க முடியாது அண்ட் எடிட்டர் நிஷார் அவர்கள் காஸ்ட்யூம் நந்தினியா அவர்கள் தினேஷ் காசி மாஸ்டர் மோகன்ராஜ் சார் லிரிசிஸ்ட் அப்புறம் பிஆர்ஓ திரு அண்ட் டீம் ரொம்ப அழகாக வந்து எல்லா விஷயங்களையும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க இதெல்லாம் மீறி இந்த படம் வந்து அண்ட் மேடையில் வந்து வந்திருக்கக்கூடிய இயக்குநர்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி அண்ட் நான் திரும்பி சொன்ன மாதிரி வந்து ஹவுஸ்மேட்ஸ் அது பேர் வந்து என்ன வேணால் இருக்கலாம் இந்த படத்துக்கு நீங்கள் வந்து சொன்ன மாதிரி கிளாஸ்மேட்ஸ் கிளாஸ்மேட்ஸ்ன்னு ஆஃப்கோர்ஸ் வைக்க முடியாது பட் வேறு எது வேணால் நீங்கள் வைங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா எதோ வேணால் வைங்க இட்ஸ் அ குட் ஃபிலிம் ப்ளீஸ் டூ வாட்ச் இட் அண்ட் இதை வந்து நல்ல இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விமர்சனத்தை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்ததுக்கு நம்மளை சப்போர்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி எல்லா கெஸ்ட்டுக்கும் நன்றி இது தமிழ் என்னோடய முதல் ரிலீஸ் ஆகிற படம் தான் எல்லோருடைய சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் ராஜவேலனா ரொம்ப நன்றி இந்த கேரக்டர் எங்களுக்கு கொடுத்ததுக்கு என்னை நம்பி இந்த கேரக்டர் எனக்கு தந்ததுக்கு ரொம்ப நன்றி முதல்ல அவரோட அவரை நம்பிதான் நான் இந்த ப்ராஜெக்ட்ல வந்தது அவருடைய ஒரு ரெண்டரை மணிக்கூர் அவரோட நரேஷன் கேட்டு போய் அவருக்கு அவ்வளோ கிளாரிட்டி இருந்தது இந்த ப்ராஜெக்டில் அவரை நம்பி தான் நான் இந்த ப்ராஜெக்ட் எடுத்தது தேங்க்யூ ஸோ மச் பின்ன இந்த படத்தில் ரொம்ப நல்ல குரூ கூட ஒர்க் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சது டிஓபி சதீஷ் அண்ணா எடிட்டர் அண்ணா அண்ட் எல்லா குரூவுக்கும் ரொம்ப நன்றி யூஸ்வலாக நம்ம டிஓபி எல்லோரும் எப்போ வந்து நல்லா பீஸாக தான் அப்படி தான் இருக்கும் பட் சதீஷ் ஆனால் எப்போவுமே ஒரு சுட்டா ஒரு டிஓபி தான் அப்போ அதுதான் எனக்கு அவரை பற்றி சொல்கிற அதுதான் இருக்குது பின்னா ஆ பின்னா ராஜேஷ் அண்ணன் அவரும் நான் இந்த படம் எடுத்ததுக்கு ஒரு ரீசன் தான் பிரேமம் மியூசிக் பண்ணுறதுக்கப்புறம் ஹீஸ் மை ஃபேவரட் மியூசிக் டைரக்டர் அப்போது முதல்ல அதுவும் எனக்கு ஒரு தான் இருந்தது அவரோட பிஜிஎம் எல்லாம் சூப்பராக வந்திருக்கு படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பின்ன தர்ஷன் நான் நான் ஒர்க் பண்ணுற ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆக்டர்ஸ் தர் தர்ஷன் இவ்வளோ நல்ல ஹார்ட் ஒர்க்கிங்காக ஆனால் ஒரு ஆக்டர் தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது எனக்கு எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தது லாங்குவேஜ் பிரச்சனை எல்லாம் இருந்தது அப்போது அல்லாது சீன்ஸில் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் அது கேட்டால் அப்பப்போ எனக்கு ஸ்லோலி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தது அவ்வளோ நல்ல ஒரு கோ ஆக்டர் அண்ட் அவருடையும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தில் பின்ன காளி வெங்கட் சார் வினோதினி மேம் போய் காளி வெங்கட் சார் அப்போது இந்த மாதிரி நல்ல ஆக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு கென்ட்ரிக் அவருடையும் ரொம்ப நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் எனக்கு லாங்குவேஜ் இஷ்யூஸ் இருக்கு அது ப்ளீஸ் ஃபார் கிவ் மீ அண்ட் ப்ரொடியூசர்ஸ் விஜய் சார் சக்தி சார் தேங்க் யூ ஸோ மச் இந்த ப்ராஜெக்ட் ப்ரில்லியண்ட்டாக எக்ஸ்க்யூ எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி அப்துல் அண்ணா தேங்க்யூ அண்ட் தேங்க் யூ ஸோ மச் கணேஷ் அண்ணா பிரவீன் அண்ணா அண்ட் செபின் சட்டா தேங்க்யூ ஃபார் ஆல் த ஹெல்ப் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இங்கே எல்லோருமே அவ்வளோதா தேங்க்யூ ஸோ மச் ஆகஸ்ட் ஃபஸ்ட்டுக்கு பாடம் ரிலீஸ் ஆகும் எல்லோருடையும் சப்போர்ட் வேணும் எல்லோருடையும் பிளெஸிங்ஸ் வேணும் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் முதல்ல நன்றி ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய நன்றியும் பாக்கி இருந்துச்சு அதுக்கும் சேர்த்து இந்த படத்தையும் அதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு அதுக்கும் சேர்த்து தான் இந்த நன்றியும் எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிற ஒன்றரை டஜன் ஜாம்பவான்களுக்கும் வணக்கம் ஏன்னால் பதினெட்டு பேரும் பதினெட்டு பேரை பற்றி பேசுனால் ரொம்ப நேரம் எனக்கும் தெரியும் வேறு வழியில் எல்லா கண்டென்ட்டும் போயிடுச்சு வச்சுருந்த ஒரே ஒரு கன்டென்ட்டு அவர் எனக்கு ஃபோன் பண்ணது அதையும் டைரக்டர் சொல்லிட்டார் அப்போ என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல எனக்கு ரொம்ப முக்கியமான படம் அதில் மாதிரி ஆடியன்ஸுக்குமே இது ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் நான் நம்புகிறேன் எல்லோரும் சொன்ன மாதிரி தான் உள்ளே இருக்கிற கண்டன்ட் எங்களால் வெளியில் சொல்ல முடியல ஏன்னால் அந்த சர்ப்ரைஸ் நீங்கள் தான் வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக உங்களுக்காக வச்சுருக்கேன் ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் வந்திருந்த எல்லாருக்குமே நன்றி அப்புறம் வந்து ஒரு ஒருத்தர் பற்றி பேசணுன்னு ஆசையாக இருக்குது நான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இருந்தாலும் இயக்குநருக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லணும் ஏன்னா இந்த இந்த கேரக்டரை நான் பண்ணிடுவேன் நம்பிக்கையை வச்சு ஏன்னா அதுக்கு மா இந்த படம் நான் கமிட் ஆகும்போது ஒரு சில படங்கள்லாம் ரிலீஸ் ஆகலை அதுக்கு முன்னாடியே என்ற கதை சொன்னார் எனக்கு அந்த கதை ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது பயங்கரமாக பிடிச்சிருந்துச்சு அப்புறம் வந்து முக்கியமாக வந்து நான் நன்றி ஒரு நாலு நன்றி கண்டிப்பாக சொல்லியிருந்தேன் இதில் வந்து எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ் ஃபஸ்ட்டு படம் பார்த்துட்டு ஒரு அடுத்த நாள் ஃபோன் பண்ணார் ரொம்ப நாள் கழித்து ஃபோன் பண்ணுறாரு ஆனால் படம் பார்த்துட்டாருன்னு இந்த நாங்களும் ஒன்றா தான் படம் பார்த்தோம் அங்கே பேசிட்டார் அடுத்த நாள் ஃபோன் பண்ணுறது எனக்கு புரியல என்னென்னு எனக்கு புரியல அண்ணே படம் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குண்ணே ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குண்ணே அப்படின்னு ஆரம்பித்து அப்படியே பேசினார் அந்த படத்துக்குள்ளே ஒரு பாட்டு ஒன்று வரும் என் சம்மந்தப்பட்ட ஒரு பாட்டு அந்த பாட்டை வேறு அன்றைக்கி பாடிக்கிட்டே இருந்தார் எனக்கு வாய்ஸ் நோட்டில் வேற அதை பாடி அனுப்பிச்சுருந்தாரு ஸோ அப்போது ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அப்புறம் சொன்னார் இது நம்ம தான் ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனே மோஸ்ட்லி நான் வந்து ஈவினிங்குள்ளே நான் சொல்கிறேனே அப்படின்னாரு மாதிரி அது நடந்துச்சு சார் சிவகார்த்திகன் சார் இந்த இடத்துல ரொம்ப பெரிய நன்றி கலையரசு சார் எஸ்கே ப்ரொடக்ஷன் எங்கள் டீமுக்கே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் அப்புறம் ஏஜிஎஸ் சினிமாஸ் அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறோம் அப்புறம் சவுத் ஸ்டுடியோ சக்தி ஐயா ரொம்ப மகிழ்ச்சி அவங்களோட ட்ராவல் பண்ணுறது இன்னும் போல வருஷம் நம்ம நிறையா ப்ராஜெக்ட் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம் விஜய் அவர் வந்து பேர் சொல்லி தான் கூப்பிடணும் நாளே சொல்லிட்டார் அதனால் தயாரிப்பாளர் முதலாளியாக இருந்தாலும் பேர் சொல்லி கூப்பிட்றோம் விஜய் உங்களுக்கு வந்து இந்த படம் ஒரு பெரிய அடையாளத்தையும் ஒரு பெரிய வருமானத்தையும் கொடுக்கணும் நம்பி நம்பிக்கை இருக்குது அது மாதிரி நடக்கும் நான் வந்து வேண்டிக்கிறேன் அப்புறம் வந்து அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ராஜ்கள் சொன்ன மாதிரி நான் அப்படி தான் கொஞ்சம் தள்ளினுன்னே தான் பார்த்துட்டு இருந்தேன் ஒரு இரவு எங்களுக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடச்சி சிபியோட கல்யாணத்தில் சுரேஷ் சந்திரா சார் மீட் பண்ணுறதுக்கு ஏன்னா நாங்கள்லாம் வந்து ஒரு ஒரு இடத்துல கூடி டீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் அப்போ வந்து சுரேஷ் சந்திரா சாரையும் அந்த டீமுக்குள்ளே இழுத்துட்டோம் அது ஒரு இரவு கச்சேரியாக மாதிரி பயங்கரமாக போச்சு ஒவ்வொரு தடவை பார்க்கும்போது சார் அடுத்து யாருக்காவது எப்போ கல்யாணம் வைப்பாங்க தெரியல மறுபடியும் மீட் பண்ணுன்ற மாதிரி ஒரு இது பயங்கரமான ஒரு இரவு ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும் திரு உங்களுக்கும் ரொம்ப நன்றி இதில் சப்போர்ட் பண்ணி இருக்கிற எல்லா டெக்னீஷியன் பேர் தனித்தனியாக சொல்லினாலும் டெக்னீஷியன் எல்லாேருக்கும் கூட நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தர்ஷன் ரொம்ப நன்றி ஆஷா பைஜூ ரொம்ப நன்றி பாருங்கள் நானும் பதினெட்டு பேர் சொல்லிட்டு திரும்பவும் பதினெட்டு பேரை பற்றி பேச வேண்டி சொல்ல வருது எல்லோரும் ஒன்றரை டஜன் பேருக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ பொறுமையாக உட்காந்துருந்து இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இதை கேட்டு நாளைக்கு எழுத போகிறவங்களுக்கும் எல்லாேருக்கும் என்னோடய மனமார்ந்தால் நன்றியை தெரிஞ்சுக்கிறோம் இந்த படத்தில் முக்கியமாக நிறைய சர்ப்ரைஸ் மூட்டை இருக்குது நீங்கள் வந்து ஒன்றாந்தேதி தேதி தேட்டரில் வந்து பாருங்கள் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா ரொம்ப தேங்க்ஸ் வந்ததுக்கு அண்ட் இந்த படம் ஹவுஸ்மேட்ஸ் ஆரம்பித்தது வந்து சக்தி பிரதர் தேங்க்யூ ஸோ மச் அவர் தான் சொன்னார் இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது கேளுங்க உங்களுக்கு நல்லாயிருக்குன்னு சொன்னார் ஸோ அது கேட்டு முடிச்சோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் இந்த மாதிரி ஒரு கதை எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது இந்த மாதிரி ஃபேண்டசிஸ் படம்லாம் பண்ணோன்னு ஸோ இது கரெக்டாக அது அமையும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் அண்டு டைரக்டர் தேங்க்யூ ஸோ மச் அவருக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா என்னை நம்பி இந்த கேரக்டரை பண்ணிடுவாங்கிற அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் அவர் இருக்கும்போது அதை நான் கரெக்டாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் டேரக்டர் பிரதர் அண்ட் ப்ரொடியூசர் விஜய் பிரதர் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஏன்னா அவரோட ஃபஸ்ட் படம் ப்ளஸ் அந்த ஃபஸ்ட் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து அவரோட ஸ்கூல் மேட் ஆகுது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா அந்த மாதிரி யாருமே அவ்வளோ நம்பிக்கை வச்சு யாரும் பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப ரேர் கங்கராஜ் பிரதர் டேரக்டர் கங்கராஜ் பிரதர் அண்ட் படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தனித்தனியாக காலி காலியங்க என்ன சொன்ன மாதிரி தனித்தனியாக சொல்ல முடியாது ஏன்னா எல்லாருமே டே அண்ட் நைட்டு பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃபார்ட்டி டேஸ் ஷெட்யூல் வந்து யாருக்குமே பெருசாக தூக்கம் வந்திருக்காது கேமராமேனுக்கெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு ஹெக்டிக்ஸ் ஷெட்யூலாக இருந்தது அண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் சிவண்ணா அவர் கேட்டார் இந்த மாதிரி படம் முடிஞ்சாடான்னு ஸோ முடிச்சதுக்கப்புறம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியானேன் அண்ட் அதே மாதிரி படம் பார்த்தார் பார்த்து உடனே ப்ரொடக்ஷன் டீம் அவங்க போய் கேட்டாங்க இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் இந்த படத்தில் வந்து பிடிச்ச விஷயம் வந்து அவருக்கு என்ன அந்த ஸ்க்ரீன் ப்ளே தான் ஸோ டேரக்டர் அவரோட ஸ்க்ரீன் ப்ளே அவரோட ஐடியா ரொம்ப பிடிச்சனால்தான் இது ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு அண்ட் நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்த மாதிரி ஒரு ஹாரர் படமே கிடையாது ஏன்னா ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருந்தாங்க இது என்ன ரெகுலர் ஒரு ஹாரர் படம் மாதிரி தான் இருக்குது புதுசாக எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க அண்ட் அது மீறி ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு க்ரிப்பிங் ஸ்க்ரீன் பிளே டைரக்டர் பண்ணியிருக்காரு அது ஒரு என்ன சொல்கிறது ரீசெண்ட் டைம்ஸில் நான் அந்த மாதிரி படங்கள் நான் பெருசாக நான் நான் பார்த்ததில்ல அண்ட் அந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாத்துக்குமே அது ரொம்ப பிடிக்கும் எங்கேயுமே அந்த லோ மூமெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காது அண்ட் எல்லாமே ஒரு மாதிரி சொன்ன மாதிரி எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் அந்த ஒரு க்ரிப்பிங்கான ஒரு படமாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன் அண்ட் எல்லாத்துக்கும் அது பிடிக்கும் அண்டு சிவானா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ப்ரெசென்டிங் திஸ் ஃபில்ம் அண்ட் கலை ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் எல்லாத்துக்கும் அண்ட் எஸ்கே ப்ரொடக்ஷன் டீம்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் ஹவுஸ் மேட்ஸ் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் அண்டு படம் பார்த்துட்டு நீங்கள் வெளியில் வரும்போது ஒரு பயங்கரமாக ஒரு லைட் ஹார்டட் ஃபீலிங்கில் தான் படம் விட்டு வெளியில் வருவீங்க ஸோ ப்ரெஸ் மீடியா நீங்கள்லாம் பார்த்து கண்டிப்பாக இது உங்களுக்கு ஃபீல் ஆகும் அதை பார்த்து நீங்கள் எழுதி எனக்கு இன்னும் எல்லா டீம் எல்லாத்துக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் காளிவன் கேட்டனா உங்கள் கூட நடித்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான் ஃபர்ஸ்ட் பிகினிங் ரொம்ப பயந்தேன் அதுக்கப்புறம் ஏன்னா நீங்கள் பயங்கரமான போ அண்ணா அண்ணா நீங்கள் பயங்கரமான பர்ஃபார்மர்னால் அது அது கூட இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ப்ளஸ் எனக்கு பயங்கரமான ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க சப்போர்ட் பண்ணிங்க அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்னா அஜய் சார் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் படம் பார்த்து நீங்கள் பேசுனீங்க அண்டு தமிழ் சொன்ன மாதிரி கதை சொன்னார் அது வந்து அந்த டைமில் ப்ரொடக்ஷன் கரெக்டாக எதுவுமே எங்களுக்கு அமையாதனால அந்த படம் பண்ண முடியாமல் போயிடுச்சு ஸோ அடுத்தடுத்து கண்டிப்பாக பண்ணுவேன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ அண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் படத்தில் நடித்த எல்லாம் ஆர்டிஸ்ட் கூட நடித்த ஆர்ஷா காலினா வினோதனி மேம் எல்லாருக்குமே எனக்கு அவங்க கூட நடிச்சது எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன் அண்டு ஹவுஸ்மேட்ஸ் நீங்கள் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச்